லார்ட்ஸ் மைதானத்தில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையே நேற்று மூன்றாவது நாள் ஆட்ட முடிவில் இந்தியாவும் ரன்களை சமனில் முடிக்க அடுத்து ஐந்து நிமிடங்கள் தான் உள்ளது. களம் இறங்கிய இங்கிலாந்து பேட்டர் ஜாக் கிராலி நேரத்தை தான் வீணடித்தார். பும்ரா வீசிய பந்து கையில் தாக்கியது நம்மளால் பார்க்க முடிந்தது. கிராலி உடனடியாக பிசியோவை வர சொன்னார். அப்போது கிராலியை பார்த்து ஒட்டுமொத்த இந்திய டீமும் அவரை பார்த்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து பேசிய England bowling coach Tim Southee, ஆமாம், கிராலிக்கு இரவு முழுவதும் பரிசோதிக்கப்படுவார், நாளை அவர் நன்றாக விளையாடுவார் என்று நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். KL Rahul பேசியது என்னவென்று பார்த்தால், ஒரு தொடக்க வீரரின் பார்வையிலிருந்து எனக்கு புரிகிறது என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியும், அனைவருக்கும் என்ன நடக்கிறது என்பது சரியாக தெரியும். ஒரு தொடக்க வீரருக்கு கடைசி ஐந்து நிமிடங்களில் என்ன நடந்தது என்பது முழுமையாக புரியும் என்று ராகுல் தெரிவித்துள்ளார்.